அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் பதினேழாவது நாள் ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருப்பாவை பாடல் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர மூறு ஓங் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் பதினேழாவது நாடில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். உடுக்கும் உடை, குடிக்கும் தண்ணீர், உண்ணும் உணவு இவற்றை எளியோர்களுக்கு வழங்கும் உயர்ந்த மனம் கொண்ட நந்தகோபாலா, நீ எங்கள் குலத்திற்கு தலைவன். நீ தூக்கம் நீங்கி எழுந்திருப்பாயாக. கொழு கொம்பு போன்ற பெண்களெல்லாம் கொழுந்து போன்ற யசோதையே, நீ எங்களுக்கு தலைவி அல்லவா? நீ உனது மகனாகிய கண்ணனை தூக்கம் கலைந்து எழும்படி அறிவுறுத்த மாட்டாயா? ஆகாயத்தின் வழியாக ஓங்கி வளர்ந்த வாமனன் அவதாரத்தில் உலகை அளந்த கண்ணனே, தேவர்களின் தலைவனே, உறக்கம் நீங்கி துயில் எழுவாயாக. செம்பொன்னால் செய்யப்பட்ட வீர கழல் என்னும் அணிகலனை அணிந்த செல்வனே, பலதேவனே, உனது தம்பியாகிய கண்ணனும் நீயும் இனியும் கண்ணுறங்காமல் துயில் எழுவாயாக என்று ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் பதினேழாவது நாள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பாவை பாடல். இந்த பாடல் நமக்கு என்ன சொல்லுது? ஒரு மனிதனுக்கு தேவையான ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் மோட்ச வீட்டத்தின் திறவுகோல் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். இங்கே நம்ம உடுக்கிற உடை, குடிக்கிற தண்ணீர், உண்ணும் உணவு இதெல்லாம் வழங்கக்கூடிய தலைவன் யாருன்னா நந்தகோபன் என்ற கண்ணனுடைய அப்பனை சொல்கிறாங்க. அம்மா எப்படிப்பட்டவங்க? கொழு கொழுன்னு வளர்ந்தாலும் அவங்க தலைவி யசோதை, தலை பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்க அவனுடைய மகன் தூங்கலாமா என்று ஆகாயத்தில் வழியாக ஓங்கி வளர்ந்த வாமனன் அவதாரத்திலே உலகை அளந்த கண்ணன். இதை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் மூன்றாவது நாளில் பாடுறாங்க. என்ன பாடுறாங்க? ஓங்கி உலகளந்த உத்தமர்தம் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் பாடுறாங்க. ஆகவே நம்முடைய உடல் தத்துவத்தை சொல்லக்கூடியது அந்த அகத்தத்துவத்தை, மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்வதற்குத்தான் ஆகாயத்தின் வழியாக ஓங்கி வளர்ந்த வாமனன் அவதாரத்தை உலக அளந்த விஷயத்தை அன்னை ஆண்டாள் அவர்கள் சொல்லுகிறார். மாணிக்க வாசக பெருமான் திருவெம்பாவிலே திருவண்ணாமலையிலே பாடக்கூடிய மார்கழி மாத ஒரு அற்புதமான பாடல், பதினேழாவது பாடல். இந்த பாடலை நமக்கு நிறைய செய்திகளை சொல்லுகிறார். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதார் இன்பம் நம் பால் தக கொங்கண கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நாம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாத தந்தருளும் சேவகனே அங்கன் அரசை ஆட்கொள்ள ஆரமுதே நாங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்பொனல் பாய்ந்தோலோ எம்பாவாய் என்று மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாரையும் உண்ணாமலைய அம்மையாரும் நினைச்சு மார்கழி மாதம் பதினேழாவது நாள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவெம்பாவை பாடல். தேன் சிந்தும் மலர்களை சூடிய பெண்ணே, சிவந்த கண்களுடைய திருமால் ஒவ்வொரு திசைக்கும் ஒரு முகம் வீதம் நான்கு முகங்களை உடைய பிரம்மனிடம் வேறு தேவர்களிடம் இல்லாத ஒரு இன்பம் நமக்கு கிட்டியிருக்கிறது. தலைவனாகிய சிவபெருமான் நமது அன்பை பாராட்டி நமது வீடுகள் தோறும் எழுந்தருள்வான். தனது சிவந்த தாமரை மலர்களை போன்ற திருவடிகளை நமக்கு காட்டுகிறான். அப்படிப்பட்ட அழகான கண்களை உடைய அரசனாகவும் அடியார்களுக்கு அருமையான மருந்தாகவும் இருப்பவனே, நமது பெருமானை பாடுவோம். தாமரை மலர்கள் நிறைந்த பொய்கையில் பாய்ந்து நீராடுவோம் என்று மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் பதினேழாவது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் மூலம் நமக்கு என்ன ஆகுது, என்ன சொல்லுது? ஏக இறைவன், இந்த மூவர் முத்தர் தேவர்கள் எல்லாருக்குமே தலைவன் யாருன்னா ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அந்த நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான். அதனால தான் அக்னி மலையான அண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய திருவண்ணாமலையிலே இந்த பதிகத்தை பாடுகிறார் மாணிக்க வாசக பெருமான் என்பது உண்மை.
திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பாவில வரக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு என்ற பாடல்ல ஞான சரியை பதினேழாவது பாடல், மார்கழி மாதம் பாடக்கூடிய ஒரு பாடல். முயன்று உலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடக்கி அழித்திடவும் ஒரு மோசம் இல்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருளும் இது தருணம் கண்டீர். துயன்று உணர்ந்து எழுந்தோர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயின்ற விரைந்து வன்மீன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமேன்றார். என்ன அற்புதம் பாருங்க. முயன்ற உலகில் பயனடைய மூட மதம் அனைத்தும். இன்னைக்கு மூட மதங்கள் எல்லாம் அனைத்தும் முடமாய் போயிருக்கிறது. அதனால் ஒரு மோசமும் இல்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும். அப்போ சன்மார்க்கம் ஒன்றுதான் மக்களை நல்வழிப்படுத்தும் என்பதை செய்தியை சொல்றார். எம் இறைவன் எழுந்தருள் இது தருணம் கண்டீர். என்னுடைய ஏக இறைவன் எனக்குள்ளாகவே எழுந்திருக்கிறான், இதை கண்டீர். ஏன் முயன்று உணர்ந்து எழுந்தோர் போல் இறந்தவரெல்லாம் தோன்ற எழுகின்றது தொடங்கிடும் நிகழிடும் இது. செத்து போனவங்கெல்லாம் எழுந்துக்கிறாங்களாம். யாரு? வள்ளல் பெருமானுடைய அருள் பார்வையால் அருள் கடாட்சத்தால் மனிதன் உயிரை உணர்ந்ததனால. அப்போ பயின்றறியா விரைந்து வன்மீன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமேன்றார். அப்போ ஓதாமல் உணரக்கூடியதை ஏக இறைவனுடைய அந்த அடிமுடி காண முடியாத அற்புத பேர் ஆனந்தத்தை அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனத்தை மரணமில்லா பெருவாழ்வு அடைந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். அதை பயின்று விரைந்து படியாத படிப்பை படிச்சிடலாம். ஏக இறைவன் எப்படி இருக்கிறான்றத நமக்குள்ளாகவே அறிவாக இருக்கிறான் என்கிற செய்தியை சொல்லி பற்றிடலாம் சுகமே. அது சுகமா, ஆனந்த அமுதத்தை கொடுக்கக்கூடிய சுகமா. அப்ப அந்த சுகத்தை நாம் பெற வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் பாடக்கூடிய மார்கழி மாதம் பதினேழாவது நாள் பாடல். அப்போ இந்த பாடல் நமக்கு உண்மையை உரைக்கிறது. மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை ஏக இறைவனோடு இணைக்க வேண்டிய இணைப்பை பற்றி சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருவருட்பாவும் மாணிக்கவாசகர் அருளச் செய்த திருவெம்பாவையும் திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த திருவருட்பாவிலே வரக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஞான சரியை பாடல்களை யார் படிக்கிறார்களோ, எப்போ படிக்கிறாங்க? மார்கழி மாதத்தில் யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிறைவான செல்வமும் எங்கும் செல்லுகிற போது உயர் புகழோடு சுத்த தேகமாக ஆவார்கள் என்பது உண்மை. சத்தியம் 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 என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.